ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இப்போ நம்ம வீட்டில் பொங்கலுக்கான வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு, பொங்கல் பானை வைக்கிறதுக்காக அடுப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ மந்திரகாளி நமக்கு டோப் டோப்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இல்லப்பா. சப்பானி ஆயிடுச்சு.
ஏழு ஏழு அதான் சொன்னேன். ஏழு, தண்ணி தெளிக்காத நாய.
அந்த தண்ணி கணக்கு இருக்காது, கொஞ்சம் தள்ளி தான்.
டைகர்.
என்ன இவ்வளோ கட்டி போதுமா? லைட்டாக மசாலா படா.
முத்து, ரொம்ப தண்ணியாக உழைக்காத. அது தூக்கி வை. இம்மா அப்படி கட்டியே தூக்கி வைல. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. கட்டியே தூக்கி வை. ஏலே, ஆஹா முத்து, குளு குளுன்னு இருக்கதா இல்லைக்காதல.
என்ன கத்தி கத்தி
ஆ.
ஹாரி பாட்டர் மூவி பார்க்கணும்.
எத்தனை எது?
தள்ளி போகணும் பக்கத்துல வந்து.
ஆ,
எத்தனாவது ஒன்று?
அப்பதான் சப்புன்னு அந்த ஓட்டையே வராது.
ஓ, எத்தனாவது? நம்ம எத்தனை பார்த்து முடிச்சிருக்கோம்? மூணு பார்த்தோம்னா நாலாவது ஒன்று.
நாலாவது ஒன்று என்னது?
பூரா மண்ணுக்குள்ள பூரா வந்து
அதாவது ஒன்று தண்ணிக்குள்ளே போவான் தெரியுமா? தண்ணிக்குள்ள.
அதான் அன்னைக்கு பார்த்துட்டு இருந்தோம்ல பாதி.
எந்த இதை பார்த்துட்டு இருந்தோம்? அது டைம் டிராவல்ல பார்த்தோம்.
இத பூரா
அவ பண்ணுவாள்ல.
ஏழு ஏழு.
மண்ணுக்குள் புதைந்த பூரா.
பீட்டர் பென்டிக்ரோ.
அதை தான் இன்னைக்கு வந்து பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டோம்ல.
எப்படி எப்படி இருக்கு?
ஓகே ஓகே ஓகே. இது இப்போ மண்டை சரியும்.
மரண சாட்டு.
இப்போ இந்த 5 அடுப்பையும் வெயிலில் நம்ம காய வச்சாச்சு. நாளைக்கு பொங்கல் உடம்புல இந்த அடுப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாத்துக்கும் happy Pongal. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.